அடுத்தது உள்ளம் என்பது ஒரு வண்டி போல அப்படிங்கிறாங்க. ஒரு வண்டி, அதுக்கு ஓட்டுறதுக்கு பயிற்சி வேணுமா இல்லையா? இப்ப நான் இங்கிருந்து வர்றேன், என் வாசல்ல ஒரு பைக்கு நிக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க பைக்கோ ஏதோ, நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட முடியுமா? அது ஓட்டுறதுக்கு எனக்கு பயிற்சி வேணுமே. சரி, அதெல்லாம் பேப்பர்ல இருக்கு, எப்படி இப்படிலாம் ஓட்டலாம், அந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு நான் ஓட்டிட முடியுமா? அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்ப வாழ்க்கைங்கிற வண்டி நம்மளுக்கு போகணும். இப்ப எத்தனை இடத்துல அல்லாஹ் பாதுகாக்கணும். வாழ்க்கைங்கிற வண்டி ஸ்பீடு பிரேக்ல நிக்குதா, அது ஆக்சிடென்ட் ஆகுதா? நம்ம வாழ்க்கையே சொல்றேன், எத்தனை விஷயத்துல பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் எவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். என் குடும்பத்துல இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துட முடியாது. நம்ம எல்லாருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துகள். அப்ப கசாலி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்க, உள்ளம் என்பது வண்டி போல, அது ஓட்டுறதுக்கு பயிற்சி வேணும். அந்த வண்டி ஓட்டுறதுக்குள்ள பயிற்சி நல்லவர்கள் சேகுமார்கள் தேவை. அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு நம்ம வண்டிக்கு 2 சக்கரம் இருக்கும் இல்லையா? சாதாரண சைக்கிளாக இருந்தாலுமே அதுக்கு 2 ரோதம் இருக்கும், ஸ்கூட்டரா இருந்தாலும் அதுக்கு 2 ரோதம் இருக்கும். அப்ப அந்த ரெண்டுமா யாரா இருக்கணும்? நல்லவர்களுடைய இருக்க சேகுமார்களுடைய பயிற்சி வேணும் நமக்கு. இப்ப நம்ம யாரை போய் பார்க்கறது? சேகுமார்களும் நல்லவர்களையும் நம்ம எங்கே போய் பார்க்கறது? நம்மளுக்கு முன்னோர்களுடைய வாழ்க்கை தெரிஞ்சாதான் நம்ம நல்லவர்கள் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரிஞ்ச முடியும். இப்பதான் நம்ம எல்லாமே நம்மளா உருவாக்கிக்கிட்டோமே. இப்ப அல்லாஹ், நான் ஒரு பயான்ல கேட்டேன், அந்த இமாம் சொல்றாங்க, 2000க்கு முந்தி பிறந்தவர்கள்லாம் அவுலியாக்கலாம். அப்ப நம்மளாம் அதுல வருவோம்ல, நான் வருவேன், ஏன்னா நான் 2000க்கு முந்திலாம் பிறந்துட்டேன். எனக்கு அந்த அம்மா சொல்லவங்க முதல்ல டக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பையன் எனக்கு புரியல. 2000க்கு முன்னாடி பிறந்தவங்கலாம் அவுலியாக்கள் அப்படின்றாங்க. அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, அந்த அதுக்கு முன்னாடி இப்ப இந்த மீடியாக்கள் இவ்வளவு இல்லை. அப்ப வந்து 4 இமாமார்கள் தான் வழிகாட்டியாக இருந்தாங்க. இப்ப 5வது இமாமாக யாரை கொண்டு வந்தாச்சு சொல்லுங்க? இல்லையே, அதுல இன்னும் ஒரு பேர் ஒண்ணு இருக்கு, கூகுள் இமாம். போற போக்கத்துல அவங்களுக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொன்னாலும் சொல்லிடலாமோன்னு பயமா இருக்கு. நான் சொல்லல, அந்த இமாம் சொன்னதை நான் சொல்றேன். ஏன்னா அதுல இருக்கிற கருத்து அவ்வளவு ஆழமா சொல்றாங்க. இப்ப நான் அதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லல, அவ்வளவு ஆழமா சொல்றாங்க. இதை வச்சு ஒரு ஒரு பிள்ளைகளை வழிகெடுக்கவும் முடியும், வழி நடத்தவும் முடியுங்கிறாங்க. அப்ப வழி நடத்தக்கூடிய தாய் தந்தையாக இருந்தா நம்மளும் ஒரு போனை எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளைய போனை எடுக்காத, ஒழுங்கா போய் படி, நீ படின்னு சொல்லிட்டு நம்ம போனை எடுத்துக்கிட்டு இருந்துட்டோம்டா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்ப பயிற்சிங்கிறது என்ன? நம்மளை பார்த்து அந்த பிள்ளைங்க அந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க தாய் தந்தையை கேட்டு வளர்ந்தாங்க. தாய் தந்தையருடைய அமல்களை கேட்டு, அவங்க சொல்லி கொடுக்கறத கேட்டு வளர்ந்தாங்க. இப்ப உள்ள பிள்ளைய தாய் தந்தையை பார்த்து தான் வளருதுங்க. ஏன் பேசுறதுக்கு நேரம் இல்லையே. எந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கோம்?
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் தோளுக்கு மிஞ்சிட்டான் தோழன், பொம்பளை புள்ள, அதுக்கெல்லாம் எல்லாம் தெரியும். என்ன தெரியும்? ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த பிள்ளைக்கு நெளிவு சுழிவுகள் என்ன நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இப்ப அந்த முன்னோர்களுடைய வழிகாட்டல் இல்லாதனால அந்த பிள்ளைகள் எல்லாம் தானோண்டித்தனமா தாய் தந்தைக்கு எதை மதிப்பு கொடுக்கணும், எந்த வார்த்தையை சொல்லி தாய் தந்தையை பேசணும்னு கூட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தெரியுதில்லை. பேர் சொல்லி அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, தாய் தந்தை பேரை சொல்லி கூப்பிடாதீர்கள்ங்கிறாங்க. இப்ப தாய் தந்தை பேரை சொல்லி கூப்பிடுறது ஸ்டைலாக மாறிடுச்சு. எவ்வளவு பேர் வீட்டுல தந்தையை பேர் சொல்லி கூப்பிடுறவங்க, தாயை பேர் சொல்லி கூப்பிடுறவங்க, எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன மரியாதையை சொல்லி கொடுத்துருக்கோம்? அந்த பிள்ளை தந்தையுடைய உழைப்பை அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சியா சொல்லி கொடுத்துருக்கோமா? உன் தந்தை இந்த கஷ்டப்பட்டாங்க, யாருக்காக பட்டாங்கப்பா, படுறாங்கப்பா, நம்மளுக்காகத்தான், உங்களை உருவாக்குறதுக்கு தான். அந்த மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமா? இல்ல அந்த பிள்ளைகள் நம்ம தந்தை தாயை பத்தி அந்த பிள்ளைக்கு தகப்பன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பத்தி உணரக்கூடிய வாய்ப்பு அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கோமா? எதுவுமே இல்லை. இப்ப யூடியூப்ல அந்த பிள்ளைக்கு ஒரு பயானம் அனுப்புறது, தந்தையுடைய பத்தியும் தெரிஞ்சுக்க. அவன் போட்டு கேட்பேன், வேற வேலை இல்லை, அவனுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் அதுக்குள்ள பார்க்க. அப்ப வந்து அதை மட்டும் போட்டு போட்டு அந்த பிள்ளையை திருத்தலாம்னா முடியுமா? நம்மளுடைய வாழ்க்கையை நாம எப்படி செலுத்துறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வரும். அப்ப நம்மளுக்கு பயிற்சி தேவை. அப்ப சொல்லையும் செயலையும், நம்மளுடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் மலக்குமார்கள் கணக்கெடுப்பார்கள். உள்ளம் என்ற வண்டி அல்லாவை தேடி ஓட வேண்டும் அப்படிங்கிறாங்க கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உள்ளம்ங்கிற வண்டி அல்லாவை தேடி ஓடணுங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய உள்ளத்துல எந்த நேரம் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம உள்ளம் சொல்றத காதுல கேட்குமா? நல்லோர்கள் ஓதுறது. நம்ம வாயில திறந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல தேவையில்லை, அல்லான்னு சொல்லாது. அவங்க அந்த ஓதி அந்த பயிற்சி என்ன ஆகுமா, அந்த உள்ளம் முணுமுணுக்கிறத அவங்க காதுல கேட்ட உடனே அவங்க நாவு முணுமுணுக்குமா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்பவும். அப்ப நாம அந்த அல்லாவை நோக்கி நம்ம வண்டி ஓடணும்டா, நம்மளுடைய உள்ளத்தை என்ன செய்யணும், வண்டியை போல வச்சிருக்கணும். அந்த வண்டிக்கு ரெண்டு சக்கரம் தேவை. அந்த ரெண்டு சக்கரமும் தாய் தந்தையாக இருக்கக்கூடிய நல்லவர்களாகவும் இருக்கலாம்ல. வேற வெளியே போய் நல்லவர்கள் நல்லவர்கள் தேடுறதை விட நம்மளுக்குள்ளே நல்லவர்கள் இல்லாம இருக்கமா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருடன் பார்த்தான்னா அடுத்தவங்களை பார்த்தாலும் திருடன் தான் நினைப்பான். நான் ஒரு தப்பு செஞ்சேன்னா அடுத்தவங்களை பார்க்கும்போது என்ன ஆகும், இவங்களும் அந்த தப்பு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது என்ன வரும். நான் தப்பு செய்யலைன்னா அவங்களே தப்பு செஞ்சு சொன்னா கூட இல்லை, நல்லா தீர விசாரிங்க, அவங்களாம் அதை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வண்டி எங்கே போகணும், அல்லாஹ்வை தேடி ஓடக்கூடியதாக இருக்கட்டும்னு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அடுத்ததாக சொல்றாங்க, உள்ளம் என்பது காலி மைதானம். உள்ளம் என்பது காலி மைதானம்.